131 பொருள் வெறும் 66,666 ரூபா மட்டும்தான்.
ஓ,
உடன் கட்டில் கொடுத்துருவோம், பெட்டு, 4 தலகாணி, ஒரு பெட் ஸ்ப்ரெட், சோஃபா செட்டு கொடுக்குறோம், LED TV வந்துடும், அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு எல்லாமே பிராண்டட் தான்.
பிராண்ட்.
காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, பூஜை ஸ்டாண்டு, பிள்ளையார் மனை, பித்தளையில் தவளை, தேக்ஸா, பக்கெட்டு. முன்னாடியே வந்து அட்வான்ஸாக புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம்.
Hello all, welcome to Travelling Beast. So video தான் வந்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Chennai Guduvancheri யில் இருக்க UDAYAM furnitures and home appliances கடைக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான கல்யாண சீர்வரிசை காம்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை மொத்தம் 4 விதமான காம்போ வச்சிருக்காங்க. அதாவது நீங்கள் தனியாக எடுத்தீங்க அப்படின்னாவே தனியாக ரேட்டே வேறு மாதிரி இருக்கும். பட் ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரில் ஓனா மேனுஃபேக்சர் பண்ணுறாங்காட்டி கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரியும் ஃப்ரீ டெலிவரி, அதுதான் மெயினான கான்செப்ட் கூட.
ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்டு.
வித்தியாச வித்தியாசமான பொருள்லாம் சேர்த்து வச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸை மிச்சம் பண்ணக்கூடியான ஒரு காம்போ ஆஃபர் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. பார்த்தா நம்ம ஷாப் கரெக்டாக எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு?
இப்போ நம்ம கடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து Guduvancheri Venkateshwara Theatre ஆப்போசிட்டில் இருக்குது, ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் இருக்குது உதயம் ஃபர்னிச்சர் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்ட்ரைட் ஆப்போசிட்.
நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வந்தீங்க அப்படின்னாலும் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு 10 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடலாம்.
ஸோ அப்படிதான் அதே வந்து கடை இருக்குது கரெக்டுங்களா?
ஆன் GST ரோட்லேயே நம்ம கடை இருக்குது. ஆமாம்.
ஸோ மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர்ஸ் இந்த வீடியோ ரிவீல் பண்ண போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது வந்து நம்ம கடையில் வந்து ஃபஸ்ட்டு காம்போ நான் வந்து விஷயம் சொல்லிடுறேன். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 131 பொருள், அதாவது வந்து 131 பொருள் வெறும் 66,666 ரூபா மட்டும்தான்.
66,666.
66 மட்டும்தான். இந்த காம்போ எடுக்கிறவங்களுக்கு கூட நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம். இந்த காம்போவில் வந்து நம்ம என்னென்ன பொருளெல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, பூஜை ஸ்டாண்டு, பிள்ளையார் மனை, அதே மாதிரி வந்து பித்தளையில் வந்து பக்கெட்டு, அண்டா, தவளை, தேக்ஸா, அதே மாதிரி ஸ்டீலில் என்னென்ன ஐட்டம்லாம் வருதோ எல்லா ஐட்டமுமே கம்ப்ளீட்டாக வந்துடும். அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களுக்கு என்ன பொருள் தேவையோ அது மட்டும்தான் இதில் இருக்கும். இதில் வந்து எக்ஸ்ட்ரா பொருளோ மற்றபடி தேவையில்லாத பொருளோ எதுவுமே இருக்காது.
சும்மா பொருளை சேர்த்துறக்கோசரம் ஆட் பண்ணுறது அப்படிலாம் இல்லை.
ஆமாம், சேகர் அந்த மாதிரி பொருளெல்லாம் கிடையாது. இது அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு தேவையான பொருள் மட்டும்தான் இதில் இருக்கும். இதே காம்போவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டீல் பீரோ கொடுத்துட்றோம், அதுக்கப்புறம் சோஃபா செட்டு கொடுத்துட்றோம், அப்புறம் வந்து மெயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா உட்டன் கட்டில் கொடுத்துட்றோம், பெட்டு, 4 தலகாணி, ஒரு பெட் ஸ்ப்ரெட், இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 66,666 ரூபா மட்டும்தான்.
ஓ, 66,690 வரைக்கும் இது எல்லாமே கொடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்றீங்க.
ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்னால வந்து மொத்தமாக காசு கொடுத்து எடுக்க முடியாதவங்கனால நம்ம பஜாஜ் ஃபினான்ஸ் வசதியும் பண்ணி தந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி Chennai யில் லோக்கல் ப்ரூஃப் இருந்தது அப்படின்னா நம்ம அவங்க பேரை வச்சு நம்ம பஜாஜ் ஃபினான்ஸ் மூலியமாகவும் நம்ம ஃபினான்ஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாமே முடிச்சு நீங்கள் என்ன டேட்டில் டெலிவரி கேட்குறீங்களோ அந்த டேட்டில் நம்ம டெலிவரி கொடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செகண்ட் காம்போ. இந்த செகண்ட் காம்போ வந்து வெறும் 1,11,111 ரூபா.
எத்தனை பொருள் இதில் வருதுங்க?
அதாவது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 145 பொருள் இருக்கும்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம், அதாவது எல்லாமே பெரிய பெரிய பொருள். அதாவது இது வந்து என்னடா 1,111,000 ரூபா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பித்தளை ஐட்டங்கள், ஸ்டீல் ஐட்டம், பூஜை ஐட்டம் எல்லாம் கம்ப்ளீட் செட்டு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். அப்புறம் வந்து LED TV வந்துடும். அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு, அப்புறம் வந்து பீரோ, சோஃபா செட்டு, 3 சீட்ரு, இது மிக்சி, குக்கர், கிரைண்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஐட்டமுமே கம்ப்ளீட் செட்டு வந்துடும். இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 1,11,111 ரூபாய் மட்டும்தான். 145 பொருள் இதில் இருக்கும்.
145 பொருள் வந்துடும் எல்லாமே.
ஆமாம்
இங்கே பாருங்க தான் மிக்சி இருக்குது, கிரைண்டர் இருக்குது, சமையக்கட்டுக்கு தேவையான பாத்திரம் எல்லாமே இருக்குது, எல்லாமே வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபாவுமே இந்த மாதிரி நல்லா ஒரு பிராண்டடான சோஃபா தான் கொடுக்குறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் 3 சீட்டர் சோஃபா நம்ம கொடுத்துட்றோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில சில விஷயங்கள் வந்து சில பேர் வந்து இந்த கட்டில்லாம் வந்து சேஞ்ச் பண்ணி வேணும், இந்த மாதிரி நல்ல கட்டிலா அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே,
அதாவது வந்து கட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 கால் teak wood, head board, leg board, Sunmica plywood தான் வரும். இதுவும் 5 வருஷம் உத்தரவாதத்தோடு தான் கொடுக்குறோம். மேட்ரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 இயர்ஸ் வாரண்டி உள்ள மேட்ரஸ் தான்.
2 இயர்ஸ் வாரண்டியோட மேட்ரு சார்.
2 இயர்ஸ் வாரண்டி உள்ளது தான். அதாவது நம்ம கொடுக்குற மேட்ரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாப்பி, ஹெவன்ஸு, அந்த மாதிரி நீல்கமல், அந்த மாதிரி பிராண்டடாக தான் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே.
ஸோ பிராண்டு தான், கரெக்டுங்களா? அப்போ எக்ஸாம்பிள் அது அப்போ இந்த மிக்சி எடுத்துல அதுவும் ஐடியல் பிராண்டு தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே பிராண்டட் தான். மிக்சி ஐடியல் பிராண்டு தான். அதே மாதிரி சௌபாக்கியா, அந்த மாதிரி 2-3 பிராண்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ எல்லாமே பிராண்டட் தான்.
எது வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து வோல்டாஸு, வேர்ல்பூல் அந்த மாதிரி பிராண்டட் தான். இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 1,11,111 ரூபாய் மட்டும்தான். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடையுடைய ட்ரேட்மார்க் காம்போனே சொல்லலாம். அதாவது வந்து அலங்கார சீர்வரிசை செட்டு. அதாவது இந்த காம்போக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பெஷலாக பேரும் வச்சுருக்கோம். இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 251 பொருள் மொத்தம் இருக்கும். ஆமாம், இந்த காம்போவில் வந்து நம்ம என்னென்னலாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, பூஜை ஸ்டாண்டு, பிள்ளையார் மனை, பூத்தட்டு அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ஐட்டங்கள் என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே வந்துடும்.
பூஜை ரூமுக்கு தேவையான எல்லாமே இதில் வந்துடும்.
எல்லாமே இதில் வந்துடும்.
கரெக்டுங்களா?
அதே மாதிரி வந்து பித்தளையில் தவளை, தேக்ஸா, பக்கெட்டு, பித்தளையில் என்னென்ன ஐட்டம்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்துடும். அதே மாதிரி ஸ்டீல்லையும் கம்ப்ளீட் செட். அதாவது இதை வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு 20-25 வருஷத்துக்கு நீங்கள் எந்த பொருளுமே வாங்கி தர வேண்டியது இருக்காது.
தேவையில்லை, அவ்வளோ நாளும் உழைக்குங்கிறீங்க.
அவ்வளோ பொருளுமே இதில் இருக்கும். ஆமாம், அவ்வளோ பொருளுமே அவ்வளோ இருக்கும்.
இருக்கும்.
அந்த அளவுக்கு உழைக்கவும் செய்யும். அப்படின்னும் போது இதே இதில் வந்து நம்ம ஃபர்னிச்சர் ஐட்டங்களில் என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சோஃபா செட்டு கொடுக்குறோம்.
சோஃபா செட்டு,
அதுக்கப்புறம் பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாதிரி வந்து டீபாய், அப்புறம் வந்து எலக்ட்ரானிக்கில், ஆமாம்
ஓ டீபாய். இரு இரு இருங்க, பொறுமையாக போகலாம். ஏன்னா எல்லா பொருளுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் வந்துடுவாங்க.
எலக்ட்ரானிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஃப்ரிஜிரேட்டர் கொடுக்குறோம், வேர்ல்பூல் பிராண்டு கொடுக்குறோம்.
ரெஃப்ரிஜரேட்டர்,
டிவி வந்து ஸ்மார்ட் டிவி இன்டெக்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா mixie, cooker, grinder, iron box, water heater, குழிப்பணியார சட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்னென்னலாம் வருதோ அது எல்லாமே கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து கட்டில், பெட்டு, 4 தலகாணி, ஒரு பெட் ஸ்ப்ரெட், இது எல்லாமே வாரண்டி உள்ள பொருள் தான். கட்டில் வந்து ஃபுல்லாகவே தேக்கு மர கட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
டீ குட் கட்டில்.
டீ குட் கட்டில் தான். இல்லை எனக்கு இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கோம்.
ஓ, இதில் இருக்கிறது எல்லாமே டீ குட் கட்டில் தான்.
இது எல்லாமே ஆமாம் டீ குட் கட்டில் தான். நீங்கள் எந்த கலர் வேணும், எந்த டிசைன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓ, இப்போ அதுக்கு பதிலாக அதே சைஸில் இதில் வேறு டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், வேறு டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காம்போ வந்து ஸ்பெஷலாக வந்து இந்த ஒரு 2 மாதத்துக்கு மட்டும் முன்னாடியே வந்து அட்வான்ஸாக புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ, எஸ், இந்த வீடியோ வந்த நாள்லேருந்து 2 மாதத்துக்கு டைம்.
வாஷிங் மிஷின் ஃப்ரீயாவா?
அதில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
சீரியஸாக கொடுக்குறோம். அந்த செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினையும் நான் காட்டிடுறேன் பாருங்க.
ஓ, இதுவுமே பிராண்டு தான், பிபிஎல் பிராண்டு.
ஆமாம், பிபிஎல் பிராண்டு தான் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கும் வந்து உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டியோடு கொடுக்குறோம். ஆமாம், எஸ், ஆமாம்.
ஃப்ரீயாக கொடுக்குற ப்ராடக்ட்டுக்கு வாரண்டி. பிரதர், இதெல்லாம் தனியாக எடுத்த வெளியே என்ன விலை ப்ரோ?
இதெல்லாம் நீங்கள் தனியாக வாங்குனீங்க அப்படின்னா குறைஞ்சது வந்து உங்களுக்கு ஒரு 12,000 ரூபா வரும்.
ஆனால் அந்த 12,000 ரூபா மதிப்பு இருக்க பொருளை இப்போ அட்வான்ஸ் புக் பண்ணால் ஃப்ரீயாக தரீங்க.
ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம் நம்ம. ஆமாம், இந்த காம்போ எடுக்கிறவங்களுக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம்.
ஏன் சூப்பரான ஆஃபருங்க.
இல்லை இதில் வந்து சில பொருட்கள் வந்து உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சில சேஞ்சஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் இதில் வந்து நீங்கள் எந்த பொருளை எப்படி வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம், கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம்.
கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
இல்லை என்கிட்ட இந்த மாதிரி ஸ்டீல் ஐட்டங்கள்லாம் இருக்குது, இல்லை என்கிட்ட மிக்சி குக்கர் கிரைண்டர்லாம் இருக்குது, இதெல்லாம் மைனஸ் பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதையும் நாங்கள் மைனஸ் பண்ணி நாங்கள் கொடுப்போம்.
ஓ, அதுக்கான காஸ்ட்டும் லெஸ் ஆயிரும்.
காஸ்ட் வைஸை நம்ம லெஸ் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள்
என்னங்க எல்லாமே பண்ணுறீங்க, என்னதான் இப்போ பண்ணல நீங்கள்?
எல்லா ஐட்டமே அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு வியாபார நோக்கத்தோடு நம்ம பண்ணலை, இதை வந்து நம்ம ஒரு சேவையாகவே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே,
இன்றைக்கி வரைக்கும் மக்கள் மத்தியில் நமக்கு நல்லபடியான சப்போர்ட்டிவ் எல்லாமே சப்போர்ட்டிவ் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி காம்போஸை நம்ம சேஞ்சஸ் பண்ணி ஒன்று ஒன்றா கொண்டு வந்துட்டுருக்கோம். இது எல்லாமே மக்கள் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் என் கடையில் வந்து வாங்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. ஒன் டைம் வந்து கண்டிப்பாக பாருங்கள், நீங்கள் வாங்காமல் என் கடையை விட்டு போக மாட்டீங்க.
போக மாட்டீங்க. அதுதான் விஷயம், கான்செப்ட் எல்லாமே இருக்கு. ஏன்னா இந்த ஒரு பாத்திரம் வகைன்னு எடுத்து நான் அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றியே ஒரு 10 நிமிஷம் பேசலாம், அவ்வளோ பொருள் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
அது மாதிரி ஃப்ரிட்ஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் பிராண்ட் இருக்குது, இன்டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பிராண்டு டிவி கொடுக்குறாங்க.
அது ஸ்மார்ட் டிவி தான்.
எல்லாமே இப்போ இருக்க ட்ரெண்டான மாடல், சும்மா ஏதோ பழைய மாடல் ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம் அந்த கான்செப்ட்லாம் கிடையாது, கரெக்டுங்களா?
ஆமாம், அப்படிலாம் கிடையாது. ஆமாம்
ஸோ சூப்பரான ஒரு விஷயம். ஸோ இது ஒரு காம்போ ஆஃபர், கரெக்டுங்களா? இது மூணாவது மெயின் காம்போ.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறது பாத்திரம் மட்டும்தான். அதாவது சில பேர் வந்து பார்க்கும்போது நம்ம ஃபர்னிச்சர் ஐட்டம் சேர்த்து கொடுக்குறோம், இது சேர்த்து கொடுக்குறோம்.
பாத்திர செட்டு
சில பேர் வந்து இது எல்லாமே எங்களுக்கு வேண்டாம், இப்போதைக்கு எனக்கு பாத்திரம் மட்டும் பண்ணி கொடுங்க அப்படின்னு சில பேர் கேட்குறதுனால இப்போ வந்து அவங்களுக்காக நம்ம ஒரு ஸ்பெஷலாக ஒரு காம்போ வச்சுருக்கோம். 225 பாத்திரம், 225 பாத்திரம் மட்டும் வெறும் 55,555 ரூபா மட்டும்தான்.
225 பாத்திரமா?
இந்த பாத்திரம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரம் தான்.
என்னங்க சொல்கிறீங்க?
எல்லாம் கம்ப்ளீட் செட்.
சமையல் கேட்டே பத்தாதாட்டு இருக்கு, எத்தனை பாத்திரத்தை அடுக்குறதுக்கு.
ஆமாம், அவ்வளோ பாத்திரங்கள் நம்ம இதில் வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து பார்க்கும்போது ஒரு பூஜை சாமானில் குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, என்னென்ன பொருள் எல்லாம் வருதோ அது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும்.
ஓகேங்க.
அதே மாதிரி பித்தளையில் என்னென்னலாம் வருதோ தவளை, தேக்ஸா, தவளை செம்பு, குண்டான் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி ஸ்டீல் ஐட்டங்களில் எல்லாமே
குடம் கிடம் அண்டா குண்டா எல்லாமே வந்துருக்கு. அது வந்து பித்தளையிலையும் இருக்கு, ஸ்டீல்லையும் இருக்கு, கரெக்டுங்களா?
ஸ்டீல்லே இருக்குது, ஸ்டீல்லே இருக்குது.
ஓகே,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்ஷு, வாஷ் பேஷனு எல்லாமே, அதாவது வந்து எல்லா கம்ப்ளீட் செட்டு அந்த பொண்ணுக்கு தேவைப்படுற பொருள் எல்லாமே அவங்க ஃபேமிலிக்கே.
எல்லாமே இங்கே ஒரு சொன்னல ஒரு சின்ன இது மாதிரி ஒரு இது மட்டும் எடுத்தோன்னா இதுலேயே 5 பீஸ் வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
தட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பீஸ் வச்சிருக்காங்க. ஒரு ஃபேமிலிக்கு தேவை. இது என்னங்க சோப்பு டப்பாவா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே எல்லாமே கம்ப்ளீட் செட்டு.
அதுவுமே ஸ்டீலில் கொடுக்குறீங்களா? Super super super.
எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 55,555 ரூபா மட்டும்தான். இந்த காம்போ எடுக்கிறவங்களுக்கு கூட நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே பயனடைஞ்சுக்கோங்க.
ஃப்ரீ டெலிவரி, இதுக்குமே ஃப்ரீ டெலிவரி தான், கரெக்டுங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ இந்த மாதிரி ஸ்டீல் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான வாரண்டி கொடுக்குறீங்க பிரதர்?
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து பார்க்கும்போது எல்லாமே சேலம் ஸ்டீல் தான்.
ஓ, சேலம் ஃபேமஸ் ஸ்டீல் தான்.
ஆமாம், எல்லாமே சேலம், கும்பகோணம் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் நம்ம வச்சுருக்கோமே ஒழிய இது எல்லாமே டேரெக்டாக நம்ம ஃபேக்ட்ரியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து குவாலிட்டியில் மட்டும் இன்றைக்கி வரைக்கும் நம்ம காம்ப்ரமைஸ் ஆகாமல் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் ஒரு 4-5 வருஷமாக நம்ம இந்த காம்போ பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் மக்கள் மத்தியில் நல்ல சப்போர்ட்டிவ் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு எடுத்துகிட்டு ரெண்டாவது பொண்ணுக்கு அந்த மாதிரி அடுத்தடுத்து வந்து நம்மக்கிட்ட தான் வந்து பொருள் வாங்குறாங்க. மக்களுடைய சப்போர்ட் நல்லபடியாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம இந்த காம்போவில் வந்து நம்ம சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம் எல்லாத்தையுமே.
சூப்பர் பிரதர். எனக்கு இன்னும் ஒரு சில முக்கியமான கேள்விகள் இருக்குது, நான் அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாம் வாங்க.
தாராளமாக.
வீடியோட ஃபைனலாக வந்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் வித்தியாச வித்தியாசமாக ஒரு 4 விதமான காம்போ ஆஃபர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 365 நாளுக்கும் இந்த காம்போ ஆஃபர் இருக்குது, கரெக்டுங்களா?
அதாவது கண்டிப்பாக இந்த அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024 ஃபுல்லாகவே இந்த காம்போ ஆஃபர் நீங்கள் என்ன பார்த்துருக்க காம்போ ஆஃபர் எல்லாமே இருக்குது. அதாவது 2025க்கு காம்போ ஆஃபருக்கு ஒன்று ஒன்றா சேஞ்சஸ் ஆகும். ஏன் அப்படின்னா மக்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சில விஷயங்கள்லாம் சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்துகிட்டே இருக்கோம்.
அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட காம்போஸ் வேறு, இப்போ இருக்கிற காம்போ வேறு. இந்த மாதிரி நம்ம அந்த காம்போஸில் இருக்கிற ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இல்லை உங்கள் தேவையான உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா கூட குறைஞ்சது வந்து அவங்களுக்கு ஒரு 30,000 ரூபாயிலேருந்து 40,000 ரூபா வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ண மாதிரி இருக்கும்.
செலவு மிச்சம் பண்ணலாங்க, அதுதான் முக்கியமான விஷயம்.
கண்டிப்பாக.
ஏன்னா கல்யாணத்தாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு சீரியஸ் கொடுக்குற நினைக்கும் போது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்க் எடுக்கும்போது சொன்ன மாதிரி 30,000 40,000 பக்கம் சேவ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கே ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஏன்னா இதெல்லாம் டெலிவரி எடுக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு தனி வண்டி உங்களுக்குன்னே வந்தால் மட்டும் தான் முடியும்.
தமிழ்நாடு ஃபுல்லாக கண்டிப்பாக.
பட் ஆனால் அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா எந்த காம்போ ஆஃபர் வேணும்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட வாட்ஸ்அப் டீட்டெயில் கொடுத்துருக்கு, அதை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோ, நிறைய பேர் இதை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி வாரண்டி பற்றி சொல்லியிருங்க பிரதர். எலக்ட்ரானிக்ஸும் கொடுக்குறீங்க, ஃபர்னிச்சர்ஸும் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி பாத்திர செட்டு கொடுக்குறீங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வாரண்டி பேஸ் இருக்குது?
அதாவது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாரண்டி உள்ள பொருள் மட்டும்தான் கொடுக்குறோம், பிராண்டட் மட்டும்தான். அதாவது வந்து நம்ம மிக்சியாக இருக்கட்டும், கிரைண்டராக இருக்கட்டும், பட்டர்ஃப்ளை, பிரீத்தி அந்த மாதிரி பிராண்டடாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ரெஃப்ரிஜிரேட்டர்லாம் வந்து வேர்ல்பூல், வோல்டாஸு அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
எல்லாமே பிராண்டட் தான்.
எல்லாமே பிராண்டட் அப்படிங்கும்போது தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்கே போகணும் வாங்குனீங்க அப்படின்னாலும் எந்த ஊருக்கு நாங்கள் டெலிவரி கொடுத்தாலும் அந்தந்த ஊர்லேயே வந்து சர்வீஸ்க்கு ஆள் இருப்பாங்க. நீங்கள் எங்ககிட்ட ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்களே கம்பெனியில் கால் புக் பண்ணி அவங்கள வீட்டுக்கு வர வச்சு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரீயாகவே.
அவ்வளோதான். உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேற என்ன டவுட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட்லேயே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் வந்து சி tata, thank you bro, thank you so much.
Thank you.